வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஃப்ரான்ஸில் தோட்டம் ஒன்றில் நிற்கிறோம். இதில் நிறைய பழங்கள் மரக்கறிகள் எல்லாம் இருக்குது. இந்த வெயில் காலத்தில் நாங்கள் தோட்டத்துக்கு வந்தோம்னு சொன்னால் எங்களுக்கு தேவையான மரக்கறி பழங்கள் வாங்கி கொண்டு போகலாம். இப்போ நான் எனக்கு தேவையான மரக்கறி பழம் எல்லாம் வாங்கி கொண்டு போக போகிறேன். பாருங்கள், தக்காளி நல்ல காயாக இருக்குது. இப்போ இதில் தேவையான தக்காளி காயெல்லாம் பிடுங்கி வாங்கிட்டு போவோம். இப்போ இன்றைக்கி நான் வாங்கி அந்த மரக்கறிகளில் ஒரு 4 தக்காளிக்காய் எடுத்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த தக்காளிக்காயில் அருமையான ஒரு குழம்பு ஒன்று தான் செய்து கொள்ள போகிறோம். இப்போ இதை ஓரளவு மொத்தத்தில் இப்படி நீட்டு நீட்டாக வட்டிக்கொள்கிறேன். ஏற்கனவே நாங்கள் தக்காளிக்காயில் பால் கறி எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்த்துருக்குறோம். இன்றைக்கு குழம்பு செய்து கொள்ள போகிறோம். இப்போ தக்காளி காயெல்லாம் வெட்டி எடுத்தாச்சுது. இப்போ இந்த கறிக்கு இன்றைக்கி நான் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கொள்ள போகிறேன். அதையும் ஓரளவு சின்னதாக வெட்டி கொள்கிறேன். இதோட 2 பச்சை மிளகாயும் வெட்டி கொள்ள போகிறேன். மிளகாய் அவங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் இது குழம்புன்றதால் தூளும் சேர்க்க போகிறோம். அதால் நான் இது 2 மிளகாய் தான் எடுத்துக்கிறேன். இப்போ எல்லாம் வெட்டி விட்டுட்டோம். நாங்கள் இதை கறியை வைக்க தொடங்க முதல் பழப்புளியை ஊற விட்டு கொள்ளுவோம். ஒரு நெல்லிக்காய் அளவான பழப்புளி எடுத்து தண்ணியில் ஊற விட்டுருக்கிறேன். இப்போ சூடான சட்டியில் ஒரு 2 மேசக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். எண்ணெய் சூடாகிட்டுது. இதில் காத்தேக்கரண்டி கடுகு, காத்தேக்கரண்டி பெருஞ்சீரகம், இதோட வெட்டி வச்சிருக்கிற மிளகா வெங்காயம் எல்லாம் சேர்த்துக்கொள்ளுவோம். சேர்த்துட்டு இதோட ஒரு காத்தேக்கரண்டி வெந்தயம் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட கருவேப்பிலை இருந்ததுன்னு சொன்னால் இந்த நேரம் சேர்த்துக்கொள்ளுங்க. என்னட்டு இன்றைக்கி கருவேப்பிலை இல்லாதால சேர்க்கையில் எல்லாம் சேர்ந்து ஓரளவு வதங்கி வரட்டும், அந்தளவுக்கு வதக்கி கொள்ளுவோம். இப்போ வெங்காயம் மிளகா ஓரளவு வதங்கி வந்துட்டுது. இப்போ ஒரு தேக்கரண்டி உள்ளி பேஸ்ட் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டு கொள்ளுவோம். இதோட அரை தேக்கரண்டி மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள். நான் ஒரு மேசக்கரண்டி மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைய வச்சு ஒரு தடவை இதை கலந்து விட்டு கொள்ளுவோம். இந்த நேரத்தில் வெட்டி வச்சுக்கிற தக்காளிக்காயை சேர்த்துக்கொள்ள போகிறோம்.
தக்காளிக்காயை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கொள்கிறேன். இன்றைக்கு கல் உப்பு சேர்த்துக்கொள்கிறேன். நீங்கள் உப்பு இந்த நேரம் குறைய சேர்த்து பிறகு கூடி பார்த்து உங்களை தேவைக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ள. நான் தேவையான அளவு உப்பை இந்த நேரம் சேர்த்துட்டேன். இதை சேர்த்துட்டு நாங்கள் இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்காமல் எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விட்டு கொள்ளுவோம். இதை கலந்துட்டு மூடியை போட்டு இது அந்த இதில் இருக்கிற ஈரப்பதன்லேயே வதங்கி வர அளவுக்கு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் பண்ணாலும் விட்டுக்கொள்ளணும். அப்போ தான் இது அந்த ஈரப்பதனில் இந்த தக்காளிக்காய் ஓரளவு வதங்கி வரும். இடக்கூட கலந்து விட்டு பாருங்க. என்ன சிலவில் அடி பிடிச்சாலும் தண்ணி சேர்க்கையில் அதால் சிலவில் அடி பிடிக்கும். அதால் இப்படி கிடக்கிட கலந்து விட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் மூடியை போட்டு வதங்க விட்டுக்கொள்கிறோம். இப்போ இது ஓரளவு வதங்கி வந்திருக்குது. பாருங்க, உங்களுக்கு பார்க்கக்கே தெரியும் அதில் இருந்த ஈரப்பதன்லேயே வதங்கி வந்துட்டுது. இப்போ இதுக்கு புளி சேர்த்துக்கொள்ள போகிறோம். ஏற்கனவே ஊற விட்ட பல புளியை கரைச்சி சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஒரு கப் அளவான தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ இதுக்கு மூடியை போட்டு தக்காளி ஒரு முக்கால் பதம் அளவுக்கு அவிஞ்சு இந்த தண்ணியும் வத்தி விரட்டும் அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவேன். நீங்கள் இதில் முக்கியமாக அடிக்கடி கரண்டி வச்சு கிளறாதீங்க. அப்படி கிளறுனீங்கன்னு சொன்னால் அந்த தக்காளி கொஞ்சம் நசிஞ்சு வந்துடும். பாருங்க, முக்கால் பதம் அளவுக்கு நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. இனி நாங்கள் இதுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கொள்ள போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த தேங்காய் பால் உங்கள்ட குழம்பு தன்மைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதை சேர்த்துட்டு ஒரு கப் சாதுவாக கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு திரும்பி இந்த குழம்பு கொதித்து வத்தி வர அளவுக்கு தேவையான அளவுக்கு வத்தி வரட்டும் அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுவோம். இடையில உப்பு புளியெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ எனக்கு அளவாக இந்த குழம்பு கொதித்து வந்துட்டுது. இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டி கொள்ள போகிறேன். அதுக்கு முதல் உங்களுக்கு கரண்டியில் எடுத்து காட்டுறேன்னு பாருங்க. பார்க்க தெரியும் பாருங்க, தக்காளி நல்லா அவிஞ்சிருக்குது, ஆனால் கரையில்லை. இப்போ இறக்கி கொள்கிறேன். பாருங்க, தக்காளிக்காய் குழம்பு செய்துட்டோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கோ. நீங்கள் கரண்டியை வச்சு கலக்காமல் செய்தீங்கன்னு சொன்னால் கரையாமல் அந்த தக்காளிக்காய் நல்லா அவிஞ்சு இப்படி முழுசாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இனி வேறொரு நல்ல ஒரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.